விஜய் ஆகியோரை
ராட்சத கடற்சேவல். இந்த மீன்கள் கடல் மீன்கள் மிகவும் அழகானது, ஆபத்தானது. இந்த பட்டத்தை அதன் உருவ வல்லுநர் குறிப்பிட்டிருக்கின்றார். அந்த மீன் குஞ்சுகள் தாய் மீனுடன் தொடர்ந்து நீந்திக் கொண்டிருக்கும் என்று அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இதோ இலக்கம் அறுபத்தி ஐந்து ராட்சத கடற்சேவல் மீன். இதோ அந்த பட்டம் பறக்க விடப்படுகின்றது.
பல பார்வையாளர்களும் தொலைத்தவர்களின் முறைப்பாடு எங்களுக்கு கிடைத்த வண்ணம் உள்ளது. யாராவது தம் உறவுகளை தொலைத்திருந்தால் அந்த பட்டங்களை மைதானத்துக்கு கொண்டு வரும் பகுதியில் பல கலைஞர்கள்
போடுகின்ற தத்துவமான இருக்கின்றது. இலக்கம் அறுபத்தி இரண்டு சர்வதேச விண்வெளி ஆய்வு நிலையத்தில் விண்வெளி நடை மேற்கொள்ளும் விண்வெளி வீரர்.
முடியுது. நானோ
அங்கே
நிக்குது ஆக
விண்வெளி நிலையத்திற்கு விண்கலம் ஒன்று அனுப்பப்படுகின்றது. அந்த விண்வெளி நிலையத்தை அடைந்ததும் அதனை வரவேற்பதற்காக விண்வெளி வீரர் அங்கே விண்வெளியில் நடை போடுகின்ற காட்சி ஆமாம் அங்கே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. சர்வதேச விண்வெளி ஆய்வு நிலையத்தில் விண்வெளி நடை மேற்கொள்ளும் விண்வெளி வீரர்.
அலை அதன் மூலம் மின் தாக்குதல்கள் ஏற்படுத்தப்படலாம். ஆகவே அனைவரது பாதுகாப்பும் மிக இறங்கி கீழிருந்து பார்வையிடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அந்த ஒளிபெருக்கிக்கு கீழுள்ள
எனவே அந்த பகுதிக்கு வந்து நீங்கள் உங்களுடன் வருகை தந்தவர்களுடன் வருகின்றோம். இலக்கம் எழுபது. உச்சமாக மதித்த இராணுவ வீரர்களுக்கு நன்றி செலுத்தும் விதமாக வானில் சாகசங்கள் மேற்கொள்ளும். இது வானில் சென்றவுடன் அதிலிருந்து இன்னும் ஒரு விமானம் வந்து இரு பக்கமும் இரு சென்சர்களை உருவாக்கி அனர்த்த இடங்களை கண்காணித்து அதிலிருந்து உணவு பொதிகள் மற்றும் மருந்துகளை வானிலிருந்து பரசூட் மூலம் இறக்கி பின்பு வானில் உயர்ந்து விமானம் தோன்றும். இது அனைத்தும் ஒரே ஒரு நூலில் நடக்கும் செயற்பாடுகள் ஆகும். அனர்த்த காலங்களில் உதவிய நட்பு ராணுவ வீரர்களான இந்தியா, பாகிஸ்தான் வீரர்களுக்கு இது சமர்ப்பணம் என்று இந்த தொழில்நுட்ப வல்லுநர் இங்கே குறிப்பிட்டிருக்கின்றார். அங்கே ஒரு நூலில் செயற்பாடுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. தொழில் நுட்பத்தினுடைய உச்ச கட்டத்தினை இந்த பட்ட வல்லுநர் இங்கே காண்பித்திருக்கின்றார். சாகசம் காட்டும் விமானம் இலக்கம் எழுபது.
உங்களுடன் சேர்ந்து இந்த இடத்திற்கு வருகை தந்தவர்கள் கிழக்கு புறமாக வருகை தந்து அவர்களை நீங்கள் சந்திக்கலாம் என்பதை அறிய தருகின்றோம்.
வானில் சென்று பாரிய ஏவுகணைகளை செலுத்தி பின்னர் சிறிது நேரம் கழித்து மீண்டும் நூற்றுக்கணக்கான ஏவுகணை தாக்குதல்களை நடாத்தி அங்கு ஒரு ஊரின் தனித்துவம் வெளிப்படும். பார்ப்போம். பட்டம் ஏறுகின்ற பொழுது தயவு செய்து யாரும் கீழே நிற்க வேண்டாம், எச்சரிக்கப்படுகின்றது. படுத்துபவர்கள் நம்ம ஊர் Valvettithurai. எங்கே அனைவரும் ஒருமுறை கரகோஷம்
சிறுவர்களை காணாது அவர்களது அம்மாக்கள் இங்கே மேடையின் அருகே காத்திருக்கின்றார்கள். பதிமூன்று வயது சிறுவன் உட்பட பல சிறுவர்கள் இங்கே தொலைந்து விட்டார்கள் என்று முறையிடப்படுகிறது. அவ்வாறான சிறுவர்கள் உடனடியாக எமது மேடைக்கு அருகே வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்வுகளுக்கு அனுசரணை வழங்கியிருக்கின்றார்கள் மருதனார் மடம் ஜப்னா மற்றும்
சந்தோஷ் ஜுவல்,
யாழ்ப்பாணம் ஸ்ரீ நதியா நகை மாடம்,
Valvettithurai அன்னை. இலக்கம் ஐம்பத்தி எட்டு Valvettithurai பொறியியலாளர்களால் உருவாக்கப்பட்ட இவ் ஏவப்படுகின்றது. இந்த வெண்கலத்தின் சிறப்பு அம்சமாக வெண்கற்களை அங்கே குட்டி ஈனும் ராட்சத திருக்கை மீன் இலக்கம் எழுபத்தி ஆறு.
தானா கம்ச ஆளில்லாத ஆகாய சாகச விமானம்.
வழங்கி கௌரவித்து யாழ் பல்கலைக்கழக புவியியல்துறை பேராசிரியர் பரிசுகளை வழங்கி கௌரவித்து உன்னை அன்பளிப்புகளை வேணா சந்தான கிருஷ்ணன் குடும்பங்களுக்கு அன்பளிப்பு செய்கின்றார்கள். தேகாவதம்பி சுரேந்திரதாஸ் குருதாஸ் கவிஞர் அவர்கள் வினோத விசித்திர தொழில்நுட்ப சர்வதேச பட்ட போட்டி திருவிழாவில்
இலக்கம் நாற்பத்தி எட்டு, இலக்கம் நாற்பத்தி எட்டு.
துறையில் வினோத விசித்திர பட்ட போட்டி திருவிழாவில் முதலாம் இடத்தை தட்டிச் சென்று வெற்றியாளர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வெற்றியாளராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். பல லட்சம் மக்கள் கூடியிருக்கின்ற இவ்வேளையிலே பல விசித்திரங்களையும் வினோதனங்களையும் பட்ட வெற்றியாளருக்கான பரிசு இதோ வழங்கப்படுகிறது. இதுவரையும் நமது அழைப்பை ஏற்று சிறப்பான முறையில் பரிசுகளை வழங்கிய எமது விருந்தினர்களுக்கு.